என் பேர் ஆர் ராமு. நான் கரிவேலி கிராமத்தில் வசித்து வருகிறேன். கிடங்கல் ஊராட்சி என்னுடைய ஊராட்சி. நான் வந்து மக்கள் முதல்வர் திட்டத்தில் நான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நான் மனுக்கள் கொடுத்துருந்தேன். அப்போ கொடுத்துருக்கும் போது எனக்கு மனுக்களை பெற்றுக்கொண்டு ரசீதை கொடுத்துருந்தாங்க. அந்த ரசீதையை கொடுத்து உங்களுக்கு நாங்கள் சரி செஞ்சுருவோம் சொல்லி எனக்கு சொல்லிட்டாங்க. நான் விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாடியே மனுவை கொடுத்து இதை கண்ணி ஆக்கிரமிப்பை எடுத்துடலான்ட்டு ஒரு நம்பிக்கையோடு இருந்தேன். ஆனால் என் நம்பிக்கை பாழாக போயிடுச்சு. எனக்கு ஒரு 10 ஏக்கர் நிலம் இருக்குது அந்த இடத்துல. இன்ன வரைக்கும் எனக்கு அந்த மனுக்கள் பெறப்பட்டதை ஒழிஞ்சு இன்ன வரைக்கும் எனக்கு அந்த மனுக்களால் எனக்கு எந்த விதமான கன்னி ஆக்கிரமிப்பும் இது வரைக்கும் எடுத்த பாடாக எனக்கு எடுக்கலை, இன்னும் இது வரைக்கும் எடுக்கலை. அதனால் எனக்கு 10 ஏக்கர் நிலமும் எனக்கு வந்து படுத்து கிடக்குது. விவசாயம் சுத்தமாக பாடாக போயிடுச்சு. இப்போ எல்லாம் படுத்து தான் கிடக்குது. இன்ன வரைக்கும் அறுவடை நான் செய்ய முடியாமல் கிடக்கிறேன். திரும்பவும் மீண்டும் இந்த மக்கள் ஆர்கே மஹாலில் இன்னிய தேதியில் ஆர்கே மஹாலில் மக்கள் முதல்வர் திட்டத்தில் போட்டதுனால சரி நான் என் மனுக்கள் என்ன நிலைமையில் இருக்குன்னு நான் பார்க்கறதுக்காக திரும்ப வந்தப்போ எந்த அதிகாரியும் எனக்கு சரியான ரெஸ்பான்சிபிள் கொடுக்கல. திரும்ப இது வந்து மக்கள் முதல்வர் திட்டமாக எனக்கு திரும்பவும் நான் கொடுக்கறதுக்கு எனக்கு மனு கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை. இந்த மனு என்ன நிலைமை இருக்குன்னு தான் தெரியறதுக்காக தான் வந்தேன். இதை திரும்பவும் நான் கொடுத்து எனக்கு பயன் இருக்குமா இருக்காதான்னு எனக்கு தெரியலன்னு தான் நான் இப்போ வந்து தொலைக்காட்சி நண்பர்களை நாட வேண்டிய நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன். எனக்கு அமைச்சர் அண்ணா வந்து எனக்கு சரியான முறையில் பதில் சொல்லாமல் போயிட்டாங்க. நீங்கள் அடுத்த மனுவாக எடுத்து வந்து கொடுங்கன்னு சொன்னாங்க. திரும்ப நான் மனு கொடுத்தும் எனக்கு சரியில்லையேன்னு நான் என்ன செய்யறது?